ஆறு ஆண்டுக்கு பிறகு நட்டு கனவை நிறைவேற்றிய எம்எஸ் dhoni சரியான நேரத்தில் உதவி இருக்காருங்க. அண்டு இதற்கு வந்துட்டு ரீப்ளே பண்ணியிருக்காரு நம்ம நடராஜன். நன்றி dhoni அண்ணா, இந்த உதவியை வந்துட்டு மறக்க மாட்டேன். இந்த உதவிக்கு டெஃபினட்டாக என்னோட நூறு சதவீத உழைப்பு இருக்கும் என்று நட்டு வந்துட்டு அவரோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. அப்படி என்ன நடந்தது? ஒரு செம்ம ஆஃபர் வந்துட்டு dhoni நட்டு கொடுத்துருக்காருங்க. சாம்பியன் லீக், அதாவது சாம்பியன் ட்ராஃபி தொடர் நடைபெற உள்ளது இல்லையா, இதற்குண்டான இந்திய டீம் ஸ்குவாடை வந்துட்டு ஆல்ரெடி அப்டேட் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாங்க. இதில் வந்துட்டு அதாவது இன்னொரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் என்னென்னா, நம்ம dhoni வந்துட்டு மெயின் பயிற்சியாளராக இருக்கு இருக்க போகிறார். அதற்கு காரணம் என்னென்னா, பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் மிகப்பெரிய லெவலில் மொக்க பண்ணி விட்டாங்க இந்த கௌதம் கம்பீர் வெந்த முஞ்சி. அதாவது rohit sharma, Virat Kohli இவங்க தவிர வந்துட்டு சுட்டி காட்டல. ஆனால் இவங்க மேலே இருக்கிற கோபத்தை நேரடியாக திட்டாமல் இளம் பிளேயர்களை கடிகடின்னு கடிச்சு கொண்டு போட்டிருக்காப்புல. இது வந்துட்டு டீம் பிளேயர்களோட மைண்ட் செட்டை நிலை குலைத்திருக்கு. சேம் டைம் ஒரு பிளேயர் வந்துட்டு வாண்டடாக கேட்டிருக்காரு சர்ஃப்ராஸ் கானு, ஏங்க இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காங்க, dhoni அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கும்போது இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து இவங்களை மேலே தூக்கி விடலைன்னா இன்றைக்கி இவங்க ரெண்டு பேரும் வந்திருப்பாங்களா? அந்த மாதிரி இன்றைக்கி இவங்க அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கும்போது இவங்க சாதிச்சிட்டாங்க, எங்களை மாதிரி இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமேன்னு கௌதம் கம்பீர்கிட்ட இந்த ஒரு வேர்டு சொல்லியிருக்காரு. நீ எங்களையே எதிர்த்து பேசுறியான்னு. இதை கௌதம் கம்பீர் ரெண்டு பேர்கிட்ட போட்டு விட கோலிக்கிட்டையும் rohit sharma கிட்டையும் அவரோட கெரியர் நீ நீ இனிமே நீ எப்படி இந்திய டீமுக்குள்ளே வந்துருவேன்னு மிகப்பெரிய லெவலில் பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. அந்த சின்ன பையன் சர்ஃப்ராஸ் கான் வந்துட்டு ட்ரக்குக்கு வந்துட்டு அடிமையாயிட்டான். அதாவது போதை பொருளுக்கு அடிமையாகி சீரியஸ் கண்டிஷனாக இருக்கான். அந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். இது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. இந்த சூழலில் வந்துட்டு பிசிஐ காதுக்கும் போயிருக்கு. கௌதம் கம்பீரை வந்துட்டு அதிரடியாக நீக்கிட்டு, ஏன்னா ஒரு பயிற்சியாளருக்கு எப்பேற்பட்ட பிளேயராக இருந்தாலும் பயந்தால் மட்டுமே வந்துட்டு சர்வே பண்ண முடியுங்க. அந்த டீம் உதாரணத்துக்கு இப்போ பாகிஸ்தான் அழிஞ்சது இல்லையா, பயிற்சியாளர் ரைட்டுன்னு சொன்னால் அவங்க லெஃப்ட்டுன்னு போவாங்க. அதனால தான் அந்த டீம் தரிசாயிருச்சு என்றே சொல்லலாம். இவங்ககிட்ட இவங்ககிட்ட ஒற்றுமைனாலே என்னன்னு தெரியாதுன்னு ஹேரி கிருஷ்ணன்லாம் ஓடிட்டார். ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு பயிற்சியாளரை மாற்றிடுவோம், dhoniக்கு வந்துட்டு எல்லாரும் பயப்படுவாங்க. dhoni கிட்ட மீண்டும் ஒரு முறை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் நீங்கள் மெண்டராக வாங்க, அதுக்கப்புறம் மெயின் கோச்சாக இருங்க. ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபியை வந்துட்டு இவர் தான் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. dhoni தலைமையிலான இந்திய டீம் தான் வின் பண்ணி கொடுத்துருக்கு. அப்போ தான் வந்துட்டு rohit sharma, சிகர் தவான்லாம் மேலே வந்தாங்க. ஓகேவா, அதை இன்னைக்கு மறந்துட்டு dhoni வழியை மறந்துட்டு அவங்க அந்த பதவி வந்தவொடனே வெறித்தனமாக தெரியுறாங்க என்று சொல்லாங்க. ஓகேங்க, இந்த சூழலில் வந்துட்டு பும்ரா வந்துட்டு விளையாட முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா பிஜி டெஸ்ட் சீரீஸில் மாடு மாதிரி வேலை வாங்கிட்டாங்க. ஓகேவா, அவரை நம்பி தான் rohit sharma பயணிச்சார் என்றே சொல்லலாம். அவரோட கேப்டன்சியை பாதுகாத்துக்கலான்னு. ஆனால் அது முடியலைங்க. அவருக்கு அந்த கை மூட்டு வந்துட்டு நகன்றுச்சு என்றே சொல்லலாம். மிகப்பெரிய சர்ஜரி செய்யணுமாமா. ஓகேவா, அதிலிருந்து அவர் ரெக்கவர் ஆக ஆறு மந்த் ஆகும். அவருக்கு பதிலாக தான் டி டி நடராஜனை வந்துட்டு நம்ம எம்எஸ் dhoni ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காரு. அதற்கு சில ரீசன்களை சொல்லியிருக்காரு. ஓகே, ஏன்னா ஆக்கர் போடுற பவுலர் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி India versus England T twenty series ஆரம்பிக்குது இல்லையா, அப்போ வந்துட்டு இந்திய டீம் ஸ்குவாடாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ஜோஸ் பட்லர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, tnatarajan இல்லாத எங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. டெத்தில் அவரோட பவுலிங்கை ஐபிஎல் அடிக்கவே முடியாது. பட் அவர் இல்லாதது எங்களுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ்னு அப்பேற்பட்ட பிளேயருக்கே தெரியுது, நமக்கு தெரிய மாட்டேது. ஓகேவா? dhoni என்ன சொல்லியிருக்காருன்னா, பும்ரா இல்லை, அவரோட இடத்த நிரப்பக்கூடிய ஒரே பவுலர் tnatarajan தான். எந்த ஒரு ஃபார்மட்டாக இருந்தாலும் சரி, கடைசியில் டெத் ஓவர் தான் அடிப்பாங்க கண்ணாபின்னான்னு உங்களுக்கே தெரியும். ஃபிஃப்டி ஓவராக இருந்தாலும் சரி, டுவெண்ட்டி ஓவராக இருந்தாலும் சரி, கடைசி ரெண்டு ஓவர் பத்து ஓவர் வீசு வீசுன்னு வீசுவாங்க. அப்போது ஒரு டெத் பவுலர் தேவை. டெஃபினட்டாக பும்ரா இல்லாத பட்சத்தில் tnatarajan தேவைன்னு பிசிசிஐடம் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காருங்க எம்எஸ் dhoni. எம்எஸ் dhoni சொன்னதுக்கு இணங்க tnatarajan சாம்பியன் தொடரில் ஆறு ஆண்டுக்கு பிறகு இந்திய டீமில் களமிறங்க போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு.